திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் இவருடைய பதிகமெல்லாம் அவருடைய 4ஆம் திருமுறையில்
ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை
அவருடைய அனுபவங்களை நம்மளுக்கு அள்ளி வாரி வழங்கியிருக்காரு. 3 திருமுறைகள். ஞானசம்பந்தர்து 3 திருமுறை, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை. திருநாவுக்கரசர்து 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை. சுந்தரர்து 7ஆம் திருமுறை மட்டும். மாணிக்கவாசக பெருமான்து 8ஆம் திருமுறை. இது மாதிரி வரிசையாக ஒவ்வொருத்தரையும் சேக்கிழையம் பெருமான் அருளி செய்திருக்கார். நாம் இப்போ இன்னைக்கு திருநாவுக்கரசர் அருளிய 4ஆம் திருமுறை திருநல்லூர் பண் திருவிருத்தம். அழகான தூய தமிழில் அருமையாக பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. கேட்டாலே நம்மளுக்கு நல்ல நன்மை விளையும், எந்த பயமும் நம்மளை வந்து சூழாது. அதுவும் இல்லாமல் தேவாரம் திருவாசகம் தொட்டவங்களுக்கு எந்த நாள்லேயும் பயம்ன்றதே இருக்காது. அந்த அச்ச உணர்வு மறைஞ்சி நம்மளுக்குள்ள ஒரு நல்ல தன்னம்பிக்கையும் தைரியமும் உருவாகும். அது நான் என்னுடைய அனுபவபூர்வமாக தெரிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு எடுத்துன்னு வந்து போடுறேன். ஒரு சின்ன ஒரு இதுன்னா கூட எதிர்த்து பேசவோ கொள்ளவோ எனக்கு தெரியாது. எங்கள் அப்பனை சரணடைஞ்சேன். அதுக்கப்புறம் தைரியமும் துணிச்சலும் வந்தது. அதுக்கப்புறம் தேவாரம் படிக்க ஆரம்பிச்சப்பன்னா ஒரு 4 பேரில் எனக்கு பாடணுன்னா தட தடன்னு உதிரும், குரல் வராது. பாடணும்னு ஆசை. வீட்டுக்குள்ளே எவ்வளோ வேணாலும் அவ்வளோ சவுண்டாக பாடுவேன். 4 பேரில் பாடணும்னு போது வராது. ஆனால் தேவாரம் திருவாசகத்தை கையில் எடுத்த பிறகு அப்படி ஒரு எங்கள் அப்பன் எனக்கு துணை செஞ்சிருக்காரு. அதெல்லாம் அவங்கவுங்க அனுபவிக்க சொல்ல தான் தெரியும். நம்ம எவ்வளோ தான் நான் சொன்னாலும் இந்த ஸ்வீட் அவ்வளோ தித்திப்பாக இருக்குதுமா அப்படின்னு நான் சொன்னாலும் அதை சுவைச்ச எனக்கு தான் அதனுடைய சுவை தெரியும். சொல்ல மட்டும்தான் முடியும். நீங்களும் சுவைச்சு பாருங்கள். அருமையான நால்வர் தமிழையும் போதாததுக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இதையெல்லாமும் பாடுங்க. பாட பாட நம்மளுடைய இந்த நாசி அப்படி சுத்தமாகும், நல்லா இருக்கும், குரல் வளம் பெருகும், பக்தி பெருகும். நாம் எப்படியெல்லாம் வாழணும்ன்ற நெறி நம்மளுக்கு
வழிகாட்டு.
சிந்தனை வேலை செய்யும். எங்கள் அப்பன் அவருடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனக்கு பேசுறதுக்காண்டி சொல்ல வாய் எழலை, அப்படியே வந்து அப்படி இருக்குது. அதனால் பார்த்து பார்த்து சொல்கிறேன். அப்படியே மடை திறந்த வெள்ளமாக கொட்டும். சரி வாங்க, இன்னைக்கு பதிக எண் 98
8.
திருநல்லூர் தளத்தில் பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம்.
நான்காம் திருமுறை.
இது தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருவாசகம்.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க குறை காண வேணாம். ஏன்னா இது என்னை போல் இருக்கிறவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு. இதில் குறை எதுவும் காணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். அட்டுமின் இல் பலி என்று என்று அகம் கடைதோறும் வந்து மட்ட விழும் குழலார் வலை கொல்லும் வகை என் கொலோ. கொட்டிய பாணி எடுத்திட்ட பாதமும் கோளரவும் நட்டம் நின்று ஆடிய நாதர் நல்லூர் இடம் கொண்டவரே. பெண்ணிட்டம் பண்டையது அன்று இவை பெய்பலிக்கு என்று உழல்வார் நன்னிட்டு வந்து மனை புகுந்தாரும் நல்லூர் அகத்தே பண்இட்ட பாடலர் ஆடலராய் பற்றி நோக்கி நின்று கண்ணிட்டு போயிற்று காரணம் உண்டு கரை கண்டரே.
நல்லோரகத்தே பாடலர் பற்றி சுந்தரரே.
படையேர் அரவு அல்குல் பாவை நல்லீர் பகலே ஒருவர் இடுவார் இடைப்பலி கொள்பவர் போல வந்து இல் புகுந்து நடவாரடிகள் நடம் பயின்று ஆடிய கூத்தர் கோலோ. வடபால் கயிலையும் தென்பால் நல்லூரும் தம் வாழ்பதியே.
செஞ்சுடற் சோதிப்பவளத்திரள் திகழ் முத்து அணைய நஞ்சனி கண்டன் நல்லூர் உரை நம்பனை நான் ஒரு கால் துஞ்சிடை கண்டு கனவின் தலை தொழுதேற்கு அவன்தான் நெஞ்சியுடை நின்று அகலான் பல காலமும் நின்றனனே. வெண்மதி சூடி விளங்க நின்றானை விண்ணோர்கள் தொழ நன்கியலத்தோடு பாடல் ஆராத நல்லூர் அகத்தே திண்ணிலையம் கொண்டு நின்றான் திரிபுரம் மூன்றெரித்தான். கண்ணுளம் நெஞ்சத்து அகத்துளம் உள கழல் சேவடியே. தேர்ப்படத் திருநல்லூர் அகத்தே சிவன் இருந்தாள் தோற்றுப்படச் சென்று கண்டு கொள்ளார் தொண்டர் துன்மதியால் ஆற்றில் கெடுத்து குளத்தினில் தேடிய ஆதரை போல். ஆற்றில் கெடுத்து குளத்தினில் தேடிய ஆதரை போல் காற்றின் கடுத்து உலகியலாம் திரிதர்வர் காண்பதற்கே. நாள் கொண்ட தாமரை பூத்தடம் சூழ்ந்த நல்லூர் அகத்தே கீழ்கொண்ட கோவணம் கா என்று சொல்லி கிரிபடத்தான். வாள் கொண்ட நோக்கி மனைவியொடும் அங்கு ஓர் வாணிகனை ஆட்கொண்ட வார்த்தை உரைக்கும் அன்றோ இவ் அகலிடமே. அரை மல்கு பைங்கழல் ஆர்ப்ப நின்றான் அணி ஆர் சடை மேல் நரை மல்கு கொன்றை அம்தார் உடையானும் நல்லூரகத்தே. பறை மல்கு பாடலன் ஆடலன் ஆகி பரிசு அளித்தான் பிறை மல்கு செஞ்சடை தாழ நின்று ஆடிய பிஞ்ஞகனே. மன்னிய மாமறையோர் மகிழ்ந்து ஏத்த மருவி எங்கும் துண்ணிய தொண்டர்கள் இன்னிசை பாடி தொழுது நல்லூர் கன்னியர் தாமும் கனவு இடை உன்னிய காதலரை அந்நியர் அற்றவர் அங்கணனே அருள் நல்கு என்பரே. திருமவர் தாமரை சீர்வளர் செங்கழு நீ கொள் நெய்தல் குருவமர் கோங்கம் குறாமகிழ் சண்பகம் கொன்றை வன்னி மருவமர் நீள்கொடி மாடம் மலி மறையோர்கள் நல்லூர் உருவமர் பாகத்து உமையவள் பாகனை உள்குதுமே.
செல்ஏர் கொடியன் சிவன் பெருங்கோயில் சிவபுரமும் வல்லேன் புகவும் அதில் சூழ் இலங்கையர் காவலனை கல் ஆர் முடியொடு தோள்
இரட்சற்ற
இரச்செற்ற கழல் அடியான் நல்லூர் இருந்த பிரான் அல்லனோ நம்மை ஆள்பவனே. நல்லூர் இருந்த பிரான் அல்லனோ நம்மை ஆள்பவனே. திருச்சிற்றம்பலம். கல்லார் முடியோடு தோள் இரா செற்ற கழல் அடியான் நல்லூர் இருந்த பிரான் அல்லனோ நம்மை ஆள்பவன். நம்மை யார் ஆள்றாங்கன்னா அந்த நல்லூர் பிரான் ஆள்றாரு. வடக்க கைலாயமும் தெற்க
கிழக்கு நல்லூர் பதியும்
நல்லூரும் இருக்குதுன்னு அழகாக சொல்கிறார். நடவார் அடிகள் நடம் பயின்று ஆடிய கூத்தர் கொலோ வடபால் கயிலையும் தென்பால் நல்லூரும் தம் வாழ்பதியே.
பதி.
அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதில் அருமையாக அமர்நீதி நாயனாரை குறிப்பிடுறார் பாருங்க. நாள் கொண்ட தாமரை பூ தடம் சூழ்ந்த நல்லூர், அந்த ஊர் எப்படி இருக்குதான் பாருங்க.
தடம் சூழ்ந்த நல்லூர்
எந்த காலத்துலேருந்து அந்த பூ தாமரை பூ அந்த ஊரில் பூத்துக்கிட்டு இருக்குதான்.
பூத்துன்னு
நாள் கொண்ட தாமரை பூ தடம் அந்த குளம் சூழ்ந்த நல்லூர் அகத்தே கீழ்கொண்ட கோவணம் கா என்று சொல்லி கிரிபடத்தான் வாள் கொண்ட நோக்கி மனைவியோடும் அங்கு ஓர் வாணிகனை ஆட்கொண்ட வார்த்தை உரைக்கும் அன்றோ இவ் அகலிடமே. அந்த கோமணத்தை கொடுத்து அந்த வணிகன்கிட்ட, அந்த ஜவுளி கடைக்காரர்கிட்ட அவர் கோமணத்துக்கு ஈடாக எதுவும் இல்லை, அதை தொலைச்சிட்டாருன்னு அந்த கோமணத்துக்கு ஈடாக இல்லைன்னுட்டு மனைவி, அவருடைய அமர்நீதி நாயனாருடைய மனைவி, குழந்த 3 பேரும் ஏறி தெராசில் நின்ன பிறகு அந்த கோமணத்துக்கு ஈடாகும்.
சொல்லிட்டு மகன்
நகை நட்டெல்லாம் வச்சு கூட சரியாகாத அவ்வளோ ஒரு அன்போடு இறைவனை வேண்டி ஏறி நின்னவொடனே அதை அருமையாக சொல்கிறாரு. இப்படியெல்லாம் இருக்கிற இவர் உடையானும் நல்லூர் அகத்தே பறைமல்கு பாடல்கள் ஆடலான் ஆகி பரிசு அளித்தான் பிறை மல்கு செஞ்சடை தாழ நின்று ஆடிய பிஞ்சகனே அப்படின்னு சொல்லி இறைவனை போற்றி புகழ்ந்து அருமையாக தமிழில் பாடியிருக்காரு. இதையெல்லாம் படிங்க, கேளுங்க. புக்கு இல்லைன்னா பரவாயில்ல, இதை மாதிரி கேட்டு உங்களுடைய மனசில் இறைவனை அப்படியே தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லருள் பாலிப்பார். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.